வணக்கம். மாநில வேளாண்மை விரிவாக்க மேலாண்மை நிலையம் Kudumiyanmalai வழங்கும் தினமொரு தொழில்நுட்ப செய்தி. இத்தொழில்நுட்ப செய்தியில் நாம் பார்க்கவிருப்பது நிலக்கடலையில் நுண்ணூட்ட சத்து மேலாண்மை. ஒரு ஹெக்டருக்கு தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழக நிலக்கடலை நுண்ணூட்டம் பனிரெண்டு புள்ளி ஐந்து கிலோ அல்லது தமிழ்நாடு அரசு நிலக்கடலை நுண்ணூட்ட கலவை பனிரெண்டு புள்ளி ஐந்து கிலோ அடி உரமாக இட வேண்டும். ஊட்டமேற்றிய நுண்ணுரமாக அளிக்க ஒரு கிலோ நுண்ணூட்டத்தினை பத்து கிலோ நன்கு மக்கிய தொழு உரத்துடன் கலந்து போதுமான அளவு ஈரப்பதத்தில் ஒரு மாதம் நிழலில் வைத்து உபயோகிக்க வேண்டும். நுண்ணூட்டத்தினை விதைத்தவுடன் மண்ணின் மேற்பரப்பில் தூவ வேண்டும். பூக்கள் உதிராமல் தடுக்கவும், விதை பிடிக்கவும் மற்றும் வறட்சியை தாங்கி வளரும் தன்மையை அதிகப்படுத்தவும் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழக நிலக்கடலை ரிச் ஒரு ஹெக்டருக்கு ஐந்து கிலோவினை விதைத்த முப்பத்தி ஐந்து நாட்களிலும், அதாவது ஐம்பது சதவீத பூக்கள் உருவாகும் தருணத்திலும் மற்றும் விதைத்த நாற்பத்தி ஐந்து நாட்கள் விதை உருவாகும் தருணத்திலும் ஐநூறு லிட்டர் தண்ணீரில் கலந்து இரண்டு முறை தெளிக்க வேண்டும். நிலக்கடலையில் நுண்ணூட்ட சத்து பற்றாக்குறை மேலாண்மை. துத்தநாக பற்றாக்குறை இருபத்தி ஐந்து கிலோ ஜிங்க் சல்பேட்டினை ஒரு ஹெக்டருக்கு அடி உரமாக இட வேண்டும். இரும்பு சத்து பற்றாக்குறை ஒரு சதவீத இரும்பு சல்பேட்டையும் மற்றும் பூஜ்ஜியம் புள்ளி ஒன்று சதவீத சிட்ரிக் அமிலம் விதைத்த முப்பது, நாற்பது மற்றும் ஐம்பது நாட்களில் இலைவழி தெளிப்பாக தெளிக்க வேண்டும். அல்லது ஐம்பது கிலோ ஃபெரஸ் சல்பேட்டை பனிரெண்டு புள்ளி ஐந்து டன் தொழு உரத்துடன் கலந்து ஹெக்டருக்கு அடி உரமாக இட வேண்டும். போரான் பற்றாக்குறை போராக்ஸ் பத்து கிலோ அல்லது பூஜ்ஜியம் புள்ளி ரெண்டு சதவீத போரிக் அமிலத்தை விதைத்த நாற்பது மற்றும் ஐம்பதாம் நாட்களில் இட வேண்டும். இத்தொழில்நுட்பத்தினை விவசாயிகள் பயன்படுத்திட கேட்டுக்கொள்ளப்படுகின்றது. நன்றி.